கர்ப்ப காலத்துல ஒரு பெண்ணுக்கு ஆரோக்கியமான உணவோட அன்பும் அனுசரணையும் ரொம்ப முக்கியம். அப்படி அன்பா பார்த்துக்க வேண்டிய கணவனே மனைவியோட வயிற்றுல எட்டி உதைச்சிருக்க சம்பவம் கேள்விப்படும் போதே அதிர்ச்சியா இருக்கு.
ராமநாதபுரம் மாவட்டத்தை அடுத்துள்ளது தேரிருவேலி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் தேவராஜ். ராமநாதபுரம் நகராட்சியில் துப்புரவு பணியாளராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் வண்ணாங்குண்டு பகுதியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவரின் மகள் பாதமுத்துவுக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. அப்போது மணமகள் வீட்டிலிருந்து பத்து சவரன் நகைகளும் சீர்வரிசைகளும் வரதட்சணையாக கொடுத்துள்ளனர். திருமணமான ஆறு மாதங்கள் வரை தேவராஜும் பாதமுத்துவும் சந்தோஷமாக குடும்பம் நடத்தி வந்துள்ளனர். இதன் பிறகுதான் பாதமுத்துவை கூடுதல் வரதட்சணை கேட்டு தேவராஜ் துன்புறுத்தியதாக கூறப்படுகிறது. பாதமுத்துவுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்த நிலையில் தற்போது பாதமுத்து இரண்டாவது முறை கர்ப்பமாக உள்ளார். இந்த நிலையில்தான் கணவன் தேவராஜ் மற்றும் அவரது குடும்பத்தார் இணைந்து பாதமுத்துவை வரதட்சணை கேட்டு தொடர்ச்சியாக துன்புறுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் முப்பது லட்சம் ரூபாயை வரதட்சணையாக வாங்கி வருமாறு கூறி பாதமுத்துவை கணவர் தேவராஜ் துன்புறுத்தியுள்ளார். ஒரு கட்டத்தில் எல்லை மீறிச் சென்ற தேவராஜ் கர்ப்பிணியாக இருக்கும் பாதமுத்துவின் வயிற்றில் எட்டி உதைத்ததாக கூறப்படுகிறது. வலி தாங்க முடியாமல் பாதமுத்து அலறி துடித்துள்ளார். மேலும் உடல்நலம் பாதிக்கப்பட்ட அவர் ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார். ஆனால் அப்போதும் மருத்துவமனைக்கு வந்த கணவன் தேவராஜ் பாதமுத்துவுக்கு எந்தவித சிகிச்சையும் அளிக்கக்கூடாது என்று மருத்துவமனை நிர்வாகத்தை மிரட்டினாராம். இதன் காரணமாக மருத்துவமனை நிர்வாகமும் சரியாக சிகிச்சை அளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பாதமுத்துவின் உறவினர்கள் மருத்துவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன் பிறகும் கூட மருத்துவர்கள் ஏனோ தானோவென்று சிகிச்சை அளிப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட பாதமுத்து கணவர் வீட்டாரின் வரதட்சணை கொடுமைகள் குறித்து காவல்துறையிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறுகிறார். அரசு மருத்துவமனையும் தனக்கு உரிய சிகிச்சை அளிக்கவில்லை என்று கண்ணீருடன் குற்றம் சாட்டும் அவர் தனக்கும் தனது குழந்தையின் உயிருக்கும் பாதுகாப்பில்லாத சூழல் நிலவுவதாக கூறி நம்மை அதிர்ச்சியடைய வைத்தார்.
சேர்ந்து ஒரே வரதட்சணை கொடுமைண்ணா. அது இருந்தாலும் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். எல்லாரும் சமாதானம் பண்ணி பண்ணி விட்டாங்க. ஆனாலும் சமாதானம் பண்ணி நான் வீட்டுக்கு போனேன். எங்கள் வீட்டுக்காரர் தண்ணியை போட்டு வந்து வயிற்றுலேயே மிதிச்சிட்டாரு. அதனால ஆஸ்பத்திரியில் ரிப்போர்ட் வச்சுட்டு கொடுக்க மாட்டாங்க. ட்ரீட்மெண்ட் எதுவுமே பண்ணலை. நீங்கள் தான் எப்படியாச்சும் என்னை காப்பாற்றணும்ண்ணா.
கர்ப்பிணி பெண் ஒருவர் கணவர் குடும்பத்தாரின் மிரட்டல்களால் உயிர் பாதுகாப்பு கேட்டு போராடுவது அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. Kumar, news seven Tamil, Ramanathapuram.